நமசிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருதி சிவராஜனின் அன்பு கலந்து வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பழங்கள் பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது எந்த மாதிரியான கிரகங்கள் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் ஏன்னா மாத குழுக்கள் ஒவ்வொரு மாதம் மாறிட்டே இருக்கும் சரிங்களா அது வந்து நம்ம வருடக்கூழுக்கங்கிறது பார்த்திங்கன்னா சனி பகவான் குரு பகவான் ராகு கேதுக்கெல்லாம் வருவாங்க மாத சூரியன் புதன் சுக்குரன் செவ்வாய் இவங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாதாக்கோழுகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு வருஷம் செய்யக்கூடிய விலையை ஒரு மாதம் செய்வாங்க மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லை அதனால நம்ம நம்ம மாதா பிள்ளைங்கள் வந்து முக்கியத்துவமாக போடுறோம் அந்த வகையில் நம்ம ஏப்ரல் மாதத்துக்கு பார்க்க போகிறோம் அதுவும் மகர ராசிக்கு பார்க்க போகிறோம் ஏன் மகர ராசிக்கு பார்க்க போகிறோம்னா மகர ராசி பார்த்திங்கன்னா எந்த இதுமே கெட்டிக்காரவங்க எந்த விஷயத்தையும் பார்த்துக்கலையா அவங்க கெட்டிக்காரவங்க எந்த தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி எங்கே இருக்காங்களோ அங்கே அவங்க அவங்க என்ன அவங்க தன்னை பலப்படுத்திக்குவாங்க ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணுவாங்க திறமையானவங்க எப்படி அதோடைய முதல்ல வந்து எப்படி நம்ம கடலுக்கு நீரா பலமோ அதுபோல் அவங்க இருக்கிற இடத்துல பலமாக சரிங்களா வண்டி வான சேர்க்கை அதிகமாக அவங்களுக்கு ஏற்படும் வண்டி வாகனத்தில் யோகம் உண்டு மகாராசி என்பவர்களுக்கு எப்பவுமே வைராக்கிய குணம் அவங்க சரிங்களா எதுவுமேனாலும் அவங்க வைராக்கியத்தோடு செயல்படுவாங்க எந்த விஷயத்தையும் வைராக்கியத்தோடு செயல்படுவாங்க அத்தகைய இந்த மகராசி அன்புகளுக்கு இந்த சா இந்த கோள்கள் சாரம் பார்த்திங்கன்னா ரெண்டில் பார்த்திங்கன்னா கும்பத்தில் சனி ஆட்சி பெற்று செவ்வாய் ராசி அஞ்சு சனி ஆட்சி பெற்று செவ்வாயோடு இருக்கிறார் மூணில் பார்த்தீங்கன்னா மீனவர் சுக்கிரன் உச்சம் பெற்று புதன் நீச சூரியன் பிளஸ் ராகு கூட இருக்கிறார் அதேபோல் நான்கில் குரு பகவான் இருக்கிறார் ஒம்பதில் கேது பகவான் இருக்கிறார் பொதுவாகவே இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கிறார் ஸோ பாதக சனி சொல்லுவோம் நான் அதை நிறையா விடியில் சொல்லிட்டேன் எல்லாருக்குமே அது பாதக சனியாக ஏதாவது ஏழரை சனியாக இருந்தாலும் சரி அஷ்டம சனியா இருந்தாலும் சரி அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் சரி கண்டக சனியா இருந்தாலும் சரி எந்த சனியா இருந்தாலும் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது விதி ஜாதத்துல சனி எப்படி இருக்கான்னு பாத்துக்கோங்க மீசமா இருக்காரா வக்ரமா வக்ரமாயிருக்காரு அஸ்தமாயிருக்காரா மலேஸ்தானத்துல இருக்காருன்னு பாத்துக்குங்க அது இல்லாம உபஜயஸ்தானத்திலயோ திரிகோண ஸ்தானத்திலயோ இருந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் எங்க எந்த சனி ஏழச்சி எதா இருந்தாலும் யோகமான பலனை வழங்குவார் பயப்பட வேண்டாம் அதுவும் பாதகமான ச அதாவது நல்ல நிலைமை மட்டும் தான் உங்களுக்கு சில படிப்பனையே கொடுப்பார் அதுவும் ஏன்னா எஃபெக்ட் போட வைப்பார் அதை இப்போ ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னா இதை எப்படி நம்ம முன்னேற்றுறது இது எப்படி நம்ம வந்து லாபகரமாகறதுங்கிறது அந்த சிந்தனை கொடுத்து என்ன பண்ணுவார் எஃபெக்ட் போட வைப்பார் அதுதான் மரியாதை இருந்தார்லாம் சரிங்களா மற்றபடி எந்த பாதி கொடுக்க முடியாதுனாலும் சனி எப்படி இருக்காரு நம்மளால் பார்த்துருக்காங்க சரியா அதே போல் அந்த பாதக சனின்னாலும் ஒன்று இப்போ பா பாதிச்சிருக்காது ஐம்பது சதவீதம் தான் இப்போ ரெண்டு வருஷத்தில் அது ஓடி போச்சு மீதி இன்னும் எப்பயுமே பாதி தாண்டிட்டீங்க இதுமாதிரி வருமானத்தை கொடுத்துரும் சரியா இனிமேல் பாதை உங்களை எதுவும் பண்ணாது பயப்பட வேண்டாம் இவ்வளோ நாள் வந்து நீங்கள் பயந்துட்டு வந்துருப்பீங்க சரியா சில விஷயங்கள் முடிவெடுக்க முடியாமல் இருப்பீங்க சரியா ஆனால் இனிமேல் வந்து உங்களுக்கு என்ன வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக கொடுக்க போதுங்க அது இந்த மாதம் அருமையான வருமானமாக இருக்கும் மண்மனை சார்ந்த விஷயத்தில் அதிகமான லாபத்தை கொடுக்கும் ஏன்னா செவ்வாய் மண்காரன் ரெண்டாம் இடத்துல வந்து மண்மனை சார்ந்த வருமானம் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி குடும்பத்தில் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும் சரிங்களா மாதிரி பேச்சு உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் வருமானம் சார்ந்தே இருக்கும் எப்படி சம்பாதிக்கலாம் என்ன செஞ்சால் தொழிலில் வந்து நம்ம வந்து என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் எப்படி ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது எப்படி நம்ம லோன் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு வந்து முன்னெடுக்கும் அதில் வெற்றியும் அடைவீங்க அதே போல் மூணில் சுக்கரம் உச்சமாக உங்களை சின்ன சின்ன ஆசைகள் சின்ன டூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் நடக்கும் அதே புது நீச பங்கமாக இருக்கார் எதுலேயும் அதாவது போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மையை கொடுக்குங்க ஆரம்பத்தில் ட்ரபுள் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆனால் கடைசி நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அதே போல் வண்டி வாகனத்தில் நீங்கள் ஏதோ ஏதோ விஷயம் வந்து என்ன பண்ணுவீங்க செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ இல்லை புதுசாக ஒரு வண்டி வாங்குறதோ வாங்க செயற்கை கண்டிப்பாக அந்த மாதம் உண்டு கால்நடைகள் வாங்குவீங்க செல்ல பிராணிகள் வாங்குவீங்க இடமுட்டிடம் போய் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாக உங்களுக்கு கொடுக்கும் சரியா அதே போல் சுக்கரன் வச்சு வரும்பொழுது உங்களுக்கு காம எண்ணங்கள் அதிகமாகும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும் திருமணம் ஆகாத ஆண் பண்ணி ஆறாங்க சரி திருமணங்கள் தேடி வரும் அதே போல் தைவசானவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் அதிக வாய்ப்புகள் உண்டு காதல் திருமணங்கள் அதிகமாக இருக்கும் ஏன்னால் ராகச்சுக்குற இணைவு மூணில் அதுவும் கண்டிப்பாக அவங்க முயற்சி காதல் திருமணங்கள் அதிகமாக இருப்படும் விருப்ப திருமணங்கள் இருக்கும் அதாவது காதல் திருமணமும் உண்டு அதை காதல் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் அதுவும் நடக்கும் சரிங்களா அதனால் இந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதே போல் சூரியன் வந்து மூணில் இருக்கிறார் கண்டிப்பாக தந்தை வழி சொத்துக்கள் தந்தை வழி மூலமாக ஆதாயம் தந்தை மூலமாக நல்ல பேர் தந்தை மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்குங்க அதே போல் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் அனுகூலம் உண்டு பெண்கள் மூலமாக என்ன பண்ணுவீங்க உங்கள் முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆக போகுது ஆணால் தான் பெண் பெண்ணால் தான் ஆண் அவங்க மூலமாக உங்களை இருக்கக்கூடிய முயற்சிக்கு அனைத்து உறுதியாக அனுப்பாங்க அதே போல் எதிர்பார்த்த தன வரவு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு அதே வீடு வாசல் கட்டலாமா இல்லை ஒரு வீடு வாட வாங்கலாமா இல்லை வாடகை வீடு சொந்தமாக ஆக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்ன கொடுக்க மாட்டுறாங்க ஒரு வீடு வாங்கியிருக்கேன் வீடு குடியிருக்கேன் வந்து திறச்சு திறமைச்சாங்க இப்போ கண்டிப்பாக கொடுத்துருவாங்க சரிங்களா அதுபோல் எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு என்னென்னோ அருமையான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையுங்க அதுவும் நாளில் குரு இருக்கிறார் கண்டிப்பாக நாளில் குரு இருக்கும்பொழுது கண்டிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் யாராகலாம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் சரியாக இருக்கும் அது வில்லங்க பிரச்சனை பத்திரபதி பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது சாமினா அது கண்டிப்பாக தேவையில்லாத வம்பு வழக்கு பின் பிரச்சனைகள் சரியாக கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும் அதே போல் எதிர்பார்த்த தன வரவு கண்டிப்பாக உண்டுங்க நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வரவு வருமா தடவை நாங்கள் அமௌண்ட் கொடுத்துருக்கேன் கொடுக்க மாட்டேறப்பல ஏமாத்திட்டாங்க அது கிடைக்குமா கண்டிப்பாக அந்த மாதம் கிடைக்கும்னா சுக்கரன் வந்து நமக்கு உச்சம் இருக்கிறார் அப்போ பணம் காசு உங்களுக்கு வர வேண்டிய தொகை கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும் ஏன்னா பணத்துக்கு சொந்தக்காரர் அதாவது சுக்கர பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருனா வேறு தடுக்க முடியாது கண்ணாப்படம் கொடுத்துருவார் குரு குருவானு நேர்வில் கொடுப்பார் ஆனால் சுக்கரன் கொடுத்துட்டானா எந்த வழியில் பார்க்கப்பட்ட தோட்டதெல்லாமே பணமாக இருக்கும் அதுபோல் மன மகிழ்ச்சி சொந்தக்காரர் துணி கடை வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தான் ஸ்வீட் கடை வைக்கிறவங்க இன்ஜின் இன்ஜின் அதாவது வண்டி வான வச்சு தொழில் பண்ணவங்கனால் சுக்கரன் தான் அப்போ கண்டிப்பாக சுக்கரவச்சமயம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் மனம் முதல்ல மகிழ்ச்சி ஆகும் உடனையில் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும் ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு கடனை அடையக்கூடிய தன்மையை கண்டிப்பாக நம்ம தரும் அதே போல் தொடர்ச்சி நிறைய ஆன்மீக அன்பர்கள் நமக்கு வந்து ஜாதி அனுப்பி ஆலோசனை பெறுறீங்க அனைத்து ஆன்மீக ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி அதே போல் இந்த மாதம் மகர ராசி நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடிய மாதமாகவும் எடுத்த எந்த ஒரு முடிவும் சரியாக செய்யக்கூடிய மாதமாகவும் எடுத்த நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு என்ன லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதிரி அமைய போது பயன்படுத்தியங்க வாழ்க்கையில் அனைத்து முன்னேற்றமும் இந்த மாதிரி கிடைக்கும் அது கூட உங்களுக்கு ஜாததை பார்த்து தசாபத்தியை பார்த்துக்காங்க இந்த தசாப்தி நல்ல நேரம் நல்லா வந்துருச்சா அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் கிரகங்களையும் மாறுபடும் சரிங்களா அதனால் அதை பார்த்து நீங்கள் செயல்படுங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் அனைத்து யோகத்தையும் பெறுவீங்க